வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து சூழ்ச்சி பண்ண மாதிரி நம்ம மல்லி எப்படியோ ஜெயிலில் தள்ளிட்டாங்க. ஆனால் இதுதான் பர்மனெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் மாறலாம். ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நம்ம மல்லி போய் ஜெயிலில் அப்படியே சும்மா வச்சு தாட்டு கிளப்புறாங்க. உண்மையாக சொல்றீ, நீ தானே இடத்த நீ தானே இடத்தன்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. நீங்கள் என்னதான் அடி அடித்தாலும் சரி, என்ன கொன்னே போட்டாலும் சரி, நான் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டேன். நான் எடுக்கலைன்னா நான் எடுக்கலை, எனக்கு எடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் வேற லெவலில் சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம போலீஸே ஒரு பக்கம் திணறாங்க. ஒரு வேளை இவ சொல்றது உண்மையாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் போலீஸ் அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி ஆல்ரெடி ஃபோன் பண்ணி அமௌண்ட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அந்த அமௌண்ட்டுக்கு தாங்க இப்போ வேல்யூ. அதை விட்டுட்டு நாம உக்காந்து டேய் என்னடா இது, நம்ம மல்லி நேர்மையானவடா, மல்லி இந்த மாதிரி பழக்கமே இல்லடா நாம சொன்னா உடனே நீ என்ன காசு கட்டிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டே வருவாங்க. அப்படிப்பட்ட உலகம் இது. நம்ம மல்லி இப்போ எப்படி காப்பாற்ற போறாங்க, என்ன பண்ண போறாங்க, மல்லி வெளியே வருவாங்களா வரமாட்டாங்களா, மல்லிக்கு இன்னும் அதிர்ச்சியான நிறைய விஷயமெல்லாம் நடக்க காத்துன்னு இருக்கு. அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க எந்த ஒரு தப்பு செய்யலன்றது நம்ம விஜய்க்கு எப்படியோ ஒரு வழியா தெரிய வந்துருது. உடனே விஜய் சும்மா இருப்பாரா? ராஜேஸ்வரியை தர்ற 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 தர்றன்னு வீட்டுல இருந்து இழுத்துன்னு போறாரு. இழுத்துன்னு போயிட்டு என் பொண்டாட்டி மேல அநியாயமா பழி போட்டு என் பொண்டாட்டியை உள்ள தள்ளிட்டீங்களா, உங்களை யாரும் நான் சும்மா விட மாட்டேன், நீங்க பண்ண தப்புக்கு நீங்க எல்லாரும் பதில் சொல்லியே தீரணும். தண்ணி குடிச்சவன் உப்பு தின்னுதான் ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். எப்படி மாற்றி மாற்றி சொன்ன பார்த்தியா, அந்த மாதிரி தாங்க இப்போ இந்த கான்செப்ட் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம பயம் ஒரு பக்கம், அழுகு ஒரு பக்கம், அப்படியே சும்மா மைண்டே ஒரு பக்கம் கொலாபரேஷனாக இருக்குன்னா பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ட்விஸ்ட்ல போயின்னு இருக்கு. சரி எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் தாங்கிப்பேன்டா, எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்பிக்கையாக தாங்க இருக்காங்க. சரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஏய் என்னடா உன் இஷ்டத்துக்கு என் மேலே ஏதோ பழி போட்டு இருக்க, உங்கள்கிட்ட என்ன ஆதாரங்க சொல்கிறா, நான் தான் அந்த நகை எடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதோ பார் ஆதாரம் தானே கேட்டாய், ஆதாரம் இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை காட்டுறாங்க. அதை பார்த்து தான் அப்படியே சும்மா ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் விட்டுறா விட்டுறா அக்காடா நான் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவனாகட்டும் மயிரானகட்டும் என் பொண்டாட்டியே நான் தப்பு செஞ்சான்னு சொல்லிட்டு ஜெயிலில் தள்ளுவேன், நீ எல்லாம் ஏமாத்திரம் சொல்லு, எல்லாருக்கும் அதே நிலமை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டது என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்காரு ஒரு பக்கம். ஏன்னா இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது, பேசினா அவன் மூஞ்சி எட்டுன்னு போயிட்டு அவனே செவுத்துல வச்சு வச்சுக்கணுங்க. நம்ம வெண்பா குட்டி வராங்க, நீங்கள்லாம் ஒரு அத்தை சை அத்தையான வைக்க, எப்போ பார்த்தாலும் என் குடும்பத்தை எப்படி நாசனம் பண்ணுறது, குடும்பத்தில் எப்படி கும்மி அடிக்கிறது, எது திருடுறது, இதையே பொழப்பா வச்சுன்னு இருக்கீங்க, எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கடவுளே என்னடா இது, எல்லாரும் நம்மள ஒரு பக்கம் அப்படியே கார்னர் மேலே கார்னர் பண்ணுறாங்க. இந்த கார்னருக்கு நடுவில் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல, நீ தான் கடவுளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மைண்டு சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் நம்மளால் முடியாதது யாராலையும் முடியாது அப்படின்ற கருத்தை நம்ம ஃபஸ்ட்டு தெரிவித்து விடணுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை ஓடி இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு என்ன சொல்கிறாங்க, போய் மல்லியம்மா கிட்ட, மல்லியம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் அவ்வளோதான் வெளியே வந்துடுவீங்க, உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, உங்கள் மேலே தப்பு இல்லாமையே இவங்க உங்கள் மேலே பழி போட்டு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இப்படி தாங்க வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டம் ஆயிரம் நஷ்டம் வரும், இழுத்தா பிச்சுக்கும். இந்த மாதிரி தான் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க இழுக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மல்லி பிச்சுக்கிட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா தான் போயின்னு இருக்குது. இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தும் ஒன் பை ஒன்னாக தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அன்னன்னைக்கு என்னென்ன அப்டேட் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நம்ம மல்லியும் வெண்பாவும் ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ண இருக்காங்க. இதை நான் பண்ணவே இல்லை மெல் வெண்பா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம வெண்பா இருந்துன்னு, அம்மா உங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் யார் என்னன்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் உங்கள் புள்ள, நான் இருக்கேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் வந்து உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் அழுகையாக வருது, என்னடா இந்த அளவுக்கு பாசமான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மெல்ல தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.